என் பிள்ளைகளே, உங்கள் இதயத்தில் எந்த சோகமும் என்னைத் தொடும். உங்கள் வலியை நீங்கள் சொன்னால் மட்டுமல்ல, உங்கள் மௌனத்தாலும் நான் உணர்கிறேன். உங்களை நீங்களே தனிமையில் சிக்கிக் கொண்டு எந்த வழியும் தெரியாமல் தவிக்கும் நிலையை நான் உணர்கிறேன். என்னிடம் வாருங்கள், உங்கள் சோகங்களை எனக்கு அளியுங்கள். வாழ்க்கையில் சோகங்கள், வருத்தங்கள் எல்லாம் நேர்படுதல்களாகவே தோன்றலாம். ஆனால் அவை உங்கள் மனதின் அழகை மங்கச் செய்யக்கூடாது. உங்கள் இதயம் ஒரு மலர் போல பசுமையாக இருக்க வேண்டும். உங்களை சோகங்களால் நிரம்பி நிறுத்த வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உங்கள் மன வலிமையை வளர்க்கவும், உங்களை மேலும் பரிபூரணமாக மாற்றவும் உதவும். நீங்கள் நினைக்கிறீர்கள், என் வாழ்க்கையில் எதற்கும் வழியில்லை, எதற்கும் யாரும் இல்லை. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நான் உங்கள் அருகில் இருக்கிறேன். உங்கள் கண்ணீர் ஒவ்வொன்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் எவ்வளவு கவலையோ அதற்கு இரண்டு மடங்கு அன்பும் தாய்மையுடன் நான் உங்களை அடைக்கலமாக பார்க்கிறேன். உங்கள் இதயத்தின் வலியை எனக்கு கொடுக்கவும். உங்கள் கண்ணீரை நான் துடைத்து விடுகிறேன். உங்கள் மனதில் நீங்கள் சுமக்கின்ற சோகங்களின் சுமையை நான் எடுத்து விடுகிறேன். ஏனெனில் நீங்கள் என் பிள்ளைகள். உங்கள் வாழ்வியல் சுகதுக்கங்கள் அனைத்தும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளலாம். வாழ்க்கையின் சோதனைகள் வரும். அவை உங்கள் நம்பிக்கையை சோதிக்கத்தான் வரும். ஆனால் சோதனைக்குப் பின் வரும் வெற்றி மிகவும் இனிமையாக இருக்கும். அதற்காக காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். எந்த சோகமும் நித்தியமல்ல. அது ஒரு மாறக்கூடிய நிலைமையால் வரும். உங்கள் மனதில் இப்போது பல கேள்விகள் இருக்கலாம். நான் என்னை மட்டும் ஏன் இந்த நிலைமையில் இருக்க சொல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அந்த சோதனை உங்களை இன்னொரு உயரத்திற்கு கொண்டு செல்லும்படியாக உள்ளது. நீங்கள் தாழ்ந்தாலும் கவலையடையாதீர்கள். நான் உங்களை அன்புடன் கையில் தூக்கி நடக்கிறேன். உங்கள் இதயத்தின் ஒவ்வொரு பிளவையும் நான் ஆற்றிவிடுகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய மகிழ்ச்சிகளை தருவதை நான் உறுதியாக கருதுகிறேன். என்னை முழுமையாக நம்புங்கள். உங்கள் கண்ணீர் என்னை கசக்குகிறது. ஆனால் அந்த கண்ணீரின் பின்னால் உங்கள் வாழ்வில் நான் சந்தோஷத்தை சேர்த்து விடுகிறேன். உங்கள் இதயத்தின் அழுகையை காற்றில் ஒலிக்காதபடி நான் என்னுடைய கரங்களை நீட்டுகிறேன். எப்போது ஒரு சோதனை வரும், அதை எதிர்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எதையும் பயமின்றி அணுகுங்கள்.
உங்கள் சோகங்களை விட்டுவிடுங்கள். உங்கள் மனதின் சுமையை என்னிடம் கொடுங்கள். ஏனெனில் நான் உங்களுக்காக இருக்கிறேன். உங்களுக்கு தேவையான எல்லா ஆதரவும் என் அன்பிலும் என் துணைகளிலும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னை நினைக்கும் போதெல்லாம் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் இனிமையான சக்திகளை அனுப்புகிறேன். எந்த சோகமும் நீண்ட காலமாக உங்களை துன்புறுத்தாது. உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புகிறேன். உங்கள் சோகங்களை என்னிடம் கொடுத்து விடுங்கள். ஏனெனில் உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அத்தியாயமாக அமைய நான் இருக்கிறேன். கண்ணீர் பொய்யாது, ஆனால் அதனால் உங்களை மட்டுமே புண்படுத்தும். அதை என் மீது கொடுங்கள். உங்கள் சோகத்தை எனக்கு கொடுங்கள். உங்கள் இதயம் இனி சோகமின்றி நிறைந்திருக்க நான் உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் இதயத்தில் பசியின்றி வாழுங்கள். நீங்கள் சந்திக்கும் சோகங்கள் உங்கள் மனதின் பகுதி அல்ல. அதனால் உங்கள் வாழ்வை சிதறவிட வேண்டாம். நான் உங்களுக்காக இருக்கிறேன். நீங்கள் எதையும் சமாளிக்கலாம். நீங்கள் சிரிக்க நான் காரணமாக இருக்கிறேன். உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் மனதில் உள்ள சோகங்களை என்னிடம் ஒப்படையுங்கள். அவற்றை நான் அழித்து விடுகிறேன். எல்லா சோதனைகளும் நிறைவடையும். உங்கள் இதயத்தில் நீங்கள் நினைத்த எதையும் நான் நிறைவேற்றுகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு கணமும் இருக்கிறேன் என்பதை மறவாதீர்கள்.